39 தொகுதிகளில் ஒரு தொகுதி குறைந்தால் கூட நாங்கள் மத்திய அரசை எதிர்த்து போராடுவோம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா செய்தியாளர்கள் சந்திப்பில் பேச்சு. ராணிப்பேட்டை காவேரிப்பாக்கத்தில் உள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருப்பாற்கடல் ஆலயத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழக இயக்கத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர் சந்திப்பில் தொகுதி வரையறை செய்வதாக மத்திய அரசு அறிவித்ததை ஒட்டி பத்திரிகையாளர் கேட்ட கேள்விகளுக்கு 39 தொகுதிகளில் ஒரு தொகுதி குறைந்தால் கூட நாங்கள் மத்திய அரசிற்கு ஒத்துழைப்பு தரமாட்டோம், அவர்களை எதிர்த்து போராடுவோம் என்றும், கூட்டணி ஆட்சியை பற்றி நாங்கள் 2026ஆம் ஆண்டு தெரிவிப்போம் என்றும், தேமுதிக பற்றி மட்டும் கேளுங்கள், அடுத்த கட்சி விவகாரங்களை என்னிடத்தில் கூறாதீர்கள் என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
வருஷந்தோறும் இந்த கோவிலுக்கு, பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி கோவிலுக்கு வருஷந்தோறும் வருவது எனக்கு என்னுடைய வழக்கம். அந்த வகையிலே இன்றைக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணியிருக்கேன். இங்க எங்க கழகத்தார் அனைவரையுமே சந்தித்ததுல மகிழ்ச்சி. பிரசன்ன வெங்கடேச பெருமாள் மற்றும் திருப்பாற்கடல் மிக உலக பிரசித்தி பெற்றது. 108 தலத்துல இது 108வது தலம். அந்த வகையில கடவுளுடைய ஆசீர்வாதத்துக்காக இன்னைக்கு வந்திருக்கேன். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு கோவிலை பாக்குறப்போ. இங்க இருக்கிற எல்லாருக்கும் கடவுள் ஆசி கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? நான் ஏற்கனவே இதுக்கெல்லாம் நிறைய பதில் சொல்லிட்டேங்க. ஒரே ஒரு விஷயம் திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன். 39 தொகுதியில ஒரு தொகுதி குறைஞ்சா கூட தேமுதிக அதுக்கு நாங்க ஒத்துழைக்க மாட்டோம். நிச்சயமாக மத்திய அரசை எதிர்த்து தேமுதிக எதிர்த்து போராடுவோம் அப்படிங்கறது நான் எல்லா இடத்துலயும் பதிய வச்சிருக்கேன். இங்கேயும் அதை சொல்றேன். அது பத்திரிகைக்காரர்களை செய்யற விஷயம், அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. நாங்க எங்க கட்சி வளர்ச்சியை, எங்க கட்சி வேலையை மட்டும்தான் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க பத்திரிகைக்காரங்க எழுதுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஆமா, எல்லா இடமும் சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க அது நடந்துட்டு தான் இருக்குங்க. நிச்சயமாக அதுக்கு வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம், தடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. சரிங்களா? சந்தோஷம். நீங்க என்னோட வாங்க கோவிலுக்கு. இன்னும் அங்க எல்லா நலத்திட்ட உதவிகள்லாம் இருக்கு, அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களையும் பாக்குறேன். நீங்களும் வந்து வாங்க. நன்றி, நன்றி. இல்ல.
அது எச் ராஜா கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும். இன்னொருத்தர் சொல்ற கருத்துக்கு வந்து என்கிட்ட நீங்க பதில் கேட்க கூடாது. எங்க கருத்து, எங்க தேமுதிக கருத்துக்கு கேளுங்க, நான் பதில் சொல்றேன். 26 வரும்போது நாங்க சொல்றோங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, பொறுத்திருங்கள். அதற்கான நேரம் வரும்பொழுது நிச்சயமாக உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக நாங்க சொல்வோம். பல வாட்டி பல பல தடவை சொல்லியாச்சுங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.